இந்த பள்ளி வாயல் எப்படி அந்த காலத்தில் இருந்திருக்கிறது அப்படி என்று கேட்டால், அல் குர்ஆனை கற்பதற்கும் அல் குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்குமான ஒரு இடம். அப்ப மதுரசா தான் பள்ளி வாயல், பள்ளி வாயல் தான் மதுரசா. அப்படியான ஒரு இயல்பில் பள்ளி வாயல்கள் அந்த காலத்தில் என்ன செய்தது, இயங்கிக் கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளி வாயில இருப்பார்கள். நபி தோழர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மஜ்லிஸ், படிக்கக்கூடிய அந்த மஜ்லிஸுக்கு ஒரு நபி தோழர் வந்து அடி படித்துட்டு போவார் என்று கேட்டால், அவருடைய ஒரு சின்ன பிள்ளை வச்சு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து பிள்ளையும் பக்கத்துல வச்சு பாடத்தையும் படித்துட்டு போவார். சிறிந்த கொஞ்ச நாளா இவரை காணவில்லை, கொஞ்ச நாளா அந்த சபையை இவரை காணவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிடத்தில் கேட்பார்கள், தோழர்களே, நம்மளுடைய பள்ளி வாயிலுக்கு ஒருவர் வருவாரு, அவருடைய கைப்பிள்ளையை தூக்கி தோளுக்கு மேலே சுமந்துட்டு வந்து படித்து விட்டு போவாரு, எங்கப்பா ஆளை காணல அப்படின்னு சொல்லி கேட்பார். அன்புள்ள சகோதரர்களை, நபி தோழர்கள் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், அவர் ஒரு கைப்பிள்ளையை தோளின் மீது சுமந்துட்டு வருவாரே, நாங்கள் நினைக்கிறோம் அந்த பிள்ளை மௌத்தாகி விட்டது அப்படி என்று சொல்லி நபி தோழர்கள் சொல்லுவார்கள் ஒரு யூகத்தின் அடிப்படையில். சொர்க்கத்திற்கு போகும்போது உங்களுடைய பிள்ளை நீங்கள் தோளில் சுமந்து படிப்பதற்காக அழைத்து வந்தீர்களே, அந்த பிள்ளை அந்த பிள்ளை வாருங்கள் தந்தை என்று சுவர்க்கத்தில் உங்களை அழைப்பதை நீங்கள் விரும்பவில்லையா தோழர் என்றார்கள். சகோதரர்களை, ஒரு பார்த்துட்டு போன வரலாறு சகோதரர்களே, இதுல இருந்து நாங்க நிறைய படிப்பினையாக பெறலாம். ஒரு தந்தை மகனுக்கு இடையிலான உறவு, அந்த உறவு வீட்டில் மட்டுமல்ல, படிப்பில் அவர் செலவு செய்வது மட்டுமல்ல, தானும் கூட்டிட்டு வந்து அந்த மஜ்லிஸ்ல உட்கார்ந்து படிச்சுட்டு போற அளவுக்கு இருந்திருக்கிறது என்று சொன்னால், இறை இல்லங்கள் பயன்படுத்தப்பட்டது, படிப்பதற்காகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே.